எப்போ பார்த்தாலும் அந்த சீனியர்களுக்கு சீட்டை கொடுத்து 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 அவர்கள் எல்லோருமே ஒரு ஜமீன்தார் மனோபாவத்துக்கு வந்து விட்டார்கள். எல்லாமே அதிமுக திமுக ரெண்டு கட்சியிலுமே இருக்கக்கூடிய சீனியர்கள் ஜமீன்தார் ரேஞ்சுக்கு இன்னைக்கு அவங்க வந்து நடமாட தொடங்கிட்டாங்க. சாதாரணமான ஆட்டம் இல்லை, ஆட்டம்னா சாதாரணமான ஆட்டம் இல்லை. சீனியர்களை களை எடுத்து விட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில் திமுகவும் இப்போது தயாராகிவிட்டது, அண்ணா திமுகவும் தயாராகிவிட்டது. புதிய இளைஞர்களை இறக்கி இன்னைக்கு களமாடுவதற்கு திமுகவும் அண்ணா திமுகவும் தயாராகிவிட்டது. இனிமேதான் அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய அந்த சீனியர்கள் சீட்டு கிடைக்கலன்னா என்ன செய்ய போறாங்க? வணக்கம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami அவர்கள் சில அதிரடி முடிவுகளை எடுக்க திட்டமிட்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக திமுகவை பார்த்து அதே பாணியில அதிமுகவையும் வளர்த்தெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தீவிர திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அது என்ன திமுக வழியில அதிமுக, அதை பத்தி தான் இப்ப நம்ம இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கினதுல இருந்து அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடித்தது. அறுபத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா மறைந்து விட்டார். அதன் பின்னர் கலைஞர் கருணாநிதி வசம் திமுக அந்த முதலமைச்சராக இருந்தார், கட்சியினுடைய தலைவராக இருந்தார். முழு அதிகாரத்தையும் அவரிடம் வந்தது. அதே காலகட்டத்துல மிஸ்ஸா வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மிஸ்ஸா அந்த நெருக்கடி வந்தது. அப்போது தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிஸ்ஸாவில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று மிகப்பெரிய ஒரு கொடுமையை சந்தித்தார். அவருக்காக சிட்டிபாபு என்ற ஒரு தொண்டர் ஸ்டாலினுக்காக உயிரை விட்டார். அவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்தித்தது வளர்ந்த கட்சி திமுக. அப்ப அதுக்கான தியாகங்களை கலைஞர் வந்து ஆட்சியில் இருக்கும் போதும் ஆட்சியில் இல்லாத போதும் அந்த கட்சியில இளைஞர் அணியை கட்டியவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். தொடர்ந்து அந்த கட்சியில சிறைக்கு செல்றது, போராட்டங்களை கலந்து கொள்றது அப்படின்னு தொடர்ந்து முயற்சி பண்ணி இன்னைக்கு கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்து ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்திருக்கார். அது ஒரு நீண்ட உழைப்பு, சாதாரணமான உழைப்பு கிடையாது. கலைஞர் மறைந்த பின்பு ஸ்டாலின் முதலமைச்சராக வர்றார். அப்ப அவர்கிட்ட கட்சி கைக்கு வரும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடையாது, சட்டமன்றத்துல எதிர்கட்சி வரிசையில் தான் இருக்காங்க, உள்ளாட்சித்துறையில யாரும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. திமுகவுடைய தலைவராக மு க ஸ்டாலின் வந்த பின்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் ம் ஆட்சியை பிடிச்சிட்டார். இன்னை வரலும் அந்த கட்சியை மிக இராணுவ கட்டமைப்போடு பலமாக வைத்திருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா மறைந்த பின்பு திரு Edappadi Palaniswami வசம் கட்சி வந்தது. அவர் பொறுப்பேற்ற பின்னர் நடந்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வி, அதற்கு பின்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தலில் படுதோல்வி. இப்படி அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை தழுவி வந்திருக்கிறது. கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்தித்தது. ஒரு ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு சோகமான நிகழ்வு. அதிமுகவிற்கு மிகப்பெரிய சரிவு. ஒன்பது இடங்க, ஒன்பது இடம்ன்றது என்ன சாதாரணமானதா? நாற்பது தொகுதிகள்ல ஒன்பது தொகுதிகள்ல மூன்றாவது இடத்துக்கு போச்சு அதிமுக. அவ்வளவு பெரிய ஒரு சரிவை சந்தித்துக் கொண்டு வந்தது. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கின ஓட்டு சதவீதம் என்பது வெறும் இருபத்தி மூன்று சதவீதம் தான். அதாவது நாற்பது சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீதம் என்று வைத்திருந்த ஓட்டு வங்கியை வைத்திருந்த ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கட்சி, இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கிக்கு வந்து நிற்கிறது. இந்த நிலையில இப்போது அவர் எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்னன்னா, திமுக பாணியில அதிமுகவை கொண்டு வரணும் அப்படின்றது சொல்றோம்ல. அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமியினுடைய வாரிசு, அதாவது அவருடைய மகன் மிதுன் என்பவரை அந்த கட்சியில அடுத்த தலைவராக இறக்குவதற்கு தயாராகி விட்டார். எப்படி கலைஞருக்கு அடுத்தது ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அடுத்தது உதயநிதி என்ற அந்த கட்சியில கொண்டு வந்து அந்த கட்சியை நிலையான ஒரு அரசியல் கட்சியாக மாற்றி இருக்கிறார்களோ, அசைக்க முடியாத ஒரு கட்சியை மாற்றியிருக்கிறார்களோ, அதே போன்று அதிமுகவையும் மாற்ற வேண்டும், அடுத்த லீடர் ஒருவர் அந்த கட்சிக்கு வேண்டும் என்பதில் Edappadi Palaniswami உறுதியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டிய நபர்கள், புதிய முகங்கள் ஐம்பது பேருக்கு சீட்டு கொடுத்தார். அதுல பதினஞ்சு பேர் வெற்றி பெற்றார்கள். ஆனாலும் அந்த ஐம்பது பேர் இன்னைக்கு தீவிர விசுவாசியா இருக்காங்க. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சுமார் எழுபது பேர் புதிய முகங்களுக்கு சீட்டு கொடுத்து பழையவர்களை, அதாவது கட்சியினுடைய சீனியர்களை வெற்றி விடுவதற்கு Edappadi Palaniswami தயாராகி விட்டார் என்பதுதான் புதிய தகவல். இது எல்லாமே Edappadi Palaniswamiயினுடைய மகன் மிதுனுடைய ஆலோசனை, மிதுனை கட்சிக்குள்ள கொண்டுட்டு வரணும், கட்சியினுடைய அடுத்த லீடராக அவரை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுதான் இப்போது Edappadi Palaniswami எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை. அதே மாதிரி தான் திமுக வாடி தான். திமுகவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஐம்பது ஐம்பது பேர் புதிய முகங்களை தேர்வு செய்கிறார். அதாவது அவருக்கான ஆட்கள். உதாரணத்துக்கு நம்ம திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய பிரபு கஜேந்திரன், மாநில இளைஞர் அணியினுடைய துணை செயலாளர், அவருக்கு கட்டாயம் இந்த தேர்தலில் சீட்டு கொடுக்க போறாங்க. குறிப்பா மதுரவாயல் தொகுதியில அவரை நிற்க வைப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி tiruvallur சட்டமன்ற தொகுதிக்கும் புதிய வேட்பாளர்களை நிறுத்தப் போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. புதிய வேட்பாளர்னா இளைஞர் அணி அங்க சீட்டு திமுகவுல விஜி ராஜேந்திரன் இருக்காரு, அவரு எடுத்துட்டு அவருக்கு பதிலாக புதிய வேட்பாளர் இளைஞர் அணிக்கு சீட்டு கொடுக்க போறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படி அண்ணா திமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளும் இந்த தேர்தல் களத்துல புதியவர்களுக்கு சீட்டு கொடுக்க தயாராகிவிட்டது. ஏன் இவங்க எல்லாமே புதியவர்களுக்கு சீட்டு கொடுக்க தயாராகிவிட்டார்கள், இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்க தயாராகிவிட்டார்கள் என்றால் வேற ஒண்ணும் இல்லை, தவெக என்ற ஒரு கட்சி வந்துருச்சு. இன்னைக்கு அந்த கட்சியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல சுமார் இருநூறு தொகுதிகளுக்கு புதிய புதிய இளைஞர்களும் புதிய வேட்பாளர்களும் தான் களத்தில் நிற்கப் போகிறார்கள். இந்த புதிய கட்சியை ஒரு புதிய வேட்பாளரை களத்துல இறக்கும் போது மிகப்பெரிய ஒரு கட்சி திமுக, கட்டமைப்பு பலம் வாய்ந்த ஒரு கட்சி திமுக, அதற்கு சற்றும் குறைவில்லாத அண்ணா திமுக இப்போதுதான் சரிவு சந்திச்சிருக்குது. ஆனா கீழ்மட்ட அளவு அளவுல தொண்டர்கள் பலம் நிறைந்த ஒரு கட்சி அண்ணா திமுக. அந்த கட்சியும் புதிய முகங்களை இறக்குவதற்கு தயாராகிவிட்டது. ஏன்னா அடுத்த தலைமுறை தலைவர்கள் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் அந்த கட்சி பலமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த பழையவர்களுக்கே அந்த சீனியர்களுக்கே சீட்டை கொடுத்து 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 அவர்கள் எல்லோருமே ஒரு ஜமீன்தார் மனோபாவத்துக்கு வந்து விட்டார்கள். எல்லாமே அண்ணா திமுக திமுக ரெண்டு கட்சியிலுமே இருக்கக்கூடிய சீனியர்கள் ஜமீன்தார் ரேஞ்சுக்கு இன்னைக்கு அவங்க வந்து நடமாட தொடங்கிட்டாங்க. சாதாரணமான ஆட்டம் இல்லை. ஆட்டம்னா சாதாரணமான ஆட்டம் இல்லை. ஏன் ஒரு அமைச்சர் உள்ளூர்லே அவர் தொகுதியை சுற்றி வரக்கூடிய இடத்துல கூட என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி எஸ்கார்ட் போட்ட வண்டி தான் வேணும் அனுபவிக்கிறாராம். அவர் சொந்த தொகுதி மக்களை கூட என்ன போலீஸ் இல்லாம ஒரு பந்தா இல்லாம போய் சந்திக்கிறதுக்கு தயங்குறாரு. இப்படி நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. இந்த சீனியர்கள் பூராமே வந்து இப்படிதான். அதனால வந்து சீனியர்களை களை எடுத்து விட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில் திமுகவும் இப்போது தயாராகிவிட்டது, அண்ணா திமுகவும் தயாராகிவிட்டது. அதற்கு எல்லாம் முழுமையான காரணம் என்னன்னா, இப்போது வந்திருக்கக்கூடிய தவெக கட்சியினுடைய தலைவர் vijay தான் காரணம். vijay வந்து இப்போது எல்லாத்தையும் புதுசு புதுசா தானே ஆட்களை இறக்கி ஆகணும், புதிய இளைஞர்களை தானே அவர் வந்து இறக்கி ஆகணும். எங்க இருக்காங்க அவர்கிட்ட ஆட்கள், பழைய ஆட்கள்? அப்ப அந்த அதுக்கு ஈக்குவல் கொடுக்கறதுக்கு புதிய இளைஞர்களை இறக்கி இன்னைக்கு களமாடுவதற்கு திமுகவும் அண்ணா திமுகவும் தயாராகிவிட்டது. இனிமேதான் அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய அந்த சீனியர்கள் சீட்டு கிடைக்கலன்னா என்ன செய்ய போறாங்க? ஏன்னா அவங்க எல்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாங்க செலவு பண்ணி கட்சியை வளர்த்து வச்சிருப்போம், நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு கூட்டம் சேர்த்து கட்சியை வளர்த்து வச்சிருப்போம், நாங்க பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கோம், கட்சி தொண்டர்களினுடைய கல்யாணம், காது குத்து, நல்லது கெட்டது நிகழ்ச்சிக்கெல்லாம் நாங்க போய் செலவு பண்ணி அவர்களுக்கு உதவி செய்து எல்லாம் கட்சியை நாங்க கட்டுக்கோப்பா பலமா வச்சிருப்போம். நீங்க பொசுக்குன்னு வந்து புதுசு புதுசா இளைஞர்களுக்கு கூடாது சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த சீனியர் லீடர்கள் பெரும்பாலானவர்கள் புலம்ப தொடங்கியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் கிட்ட நெருங்க நெருங்க இன்னும் பல சம்பவங்கள், பல அதிரடிகள் நடக்கும். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.